வணக்கம். திராவிட இஸ்லாமிய கழகம் சார்பில் சென்னை மண்ணடையில் மண்டல நிர்வாகிகள் ஒருங்கிணைப்பு கூட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் எம் அபுதாஹிர் தலைமை வகித்து உரையாற்றிய போது, மதம், இனம், மொழி வேறுபாடுகளை தாண்டி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற சிந்தனையுடன் சமூக ஒற்றுமையை வலுப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தினார். திராவிட சிந்தனை சமூக நீதி, சமத்துவம் மற்றும் மாநில உரிமை போராட்டங்களின் அடையாளமாக வளர்த்ததையும் அவர் குறிப்பிட்டார். கூட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் எம் அசாருதீன், மாநில பொருளாளர் ஏ நிசார் அகமது, துணைத் தலைவர் என் முகமது இலியாஸ், துணை பொதுச் செயலாளர் ஏ ரபீக் அகமது, மாநில செயலாளர் ஏ மோத்தி பாபா, இம்தியாஸ் யூசுப் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இறுதியில் கழக கொள்கைகளை மக்களிடையே கொண்டு செல்ல ஒற்றுமையுடன் செயல்பட உறுதியெடுக்கப்பட்டது.
என் இந்து சகோதரர்கள், எங்களுடைய திராவிடர்கள். நான் ஒரு ஒரு தேவர் சமூகத்திலிருந்து நான் வந்து இஸ்லாத்துக்கு மாறி இருக்கலாம். நான் வந்து சிறு வயதுல கூடங்க, இந்த பத்திரிகையாளர்கள் இன்னைக்கு சொல்றேங்க, சிறு வயதுல கூட நான் சிறு வயதுல எங்க வீட்டுல அம்மனை வணங்குறவங்க இருந்திருக்காங்க. அப்ப நாங்க ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி தான் இஸ்லாமா ஆயிருக்கிறோம், உண்மைதானே? அப்ப இதை மறுக்க முடியுமா? எங்களுடைய குலசாமி அம்மனுங்க. இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் மூட சொல்றாங்க, அம்மன் நாங்க வணங்கிட்டு இருந்தோங்க. நாங்க இஸ்லாமிய வழிமுறைகளை வந்து நாங்க அதுக்கு பிறகு அதை படிக்கும் போது சரி இதெல்லாம் வேண்டாம், நம்ம ஒரு கடவுளை வணங்குன்னு சொல்லி நாங்க வணங்கிட்டு இருக்கிறோம். இப்ப சொல்லுங்க, என் இறைவன் மேல ஆணையிட்டு சொல்றேன், நான் பொய் சொல்லல, பத்திரிகையாளர்கள் சொல்லணும்னு நாங்க சொல்லல. அப்ப நம்ம யாரு நினைச்சு பாருங்க. அப்ப இதற்காக தான் நாங்க இப்படி ஒரு முயற்சி எடுத்து நாங்க கிளம்பி இருக்கிறோம் அப்படின்னா உங்கள் மனசாட்சி, பத்திரிகையாளர்கள் மனசாட்சி போட்டு சொல்லுங்க, நாங்க சொல்லுவது கரெக்டா இல்லையா?
தமிழக அரசுக்கு இதன் மூலமா நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன?
தமிழக அரசு கோரிக்கை என்ன அப்படின்னா, இன்னைக்கு அல்ல இறைவனுடைய கருணையால வந்து இன்னைக்கு திராவிட அரசு என்பது ஒரு நல்ல ஒரு நிலையில தான் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. கருத்து வேறுபாடுகள் ஆயிரம் இருக்குங்க. திமுகவுக்கு மேல எங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஆயிரம் இருக்கு. அது இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். திமுக நூத்துக்கு நூறு கரெக்டானதுன்னா நான் சொல்ல மாட்டேன். நான் முன்னாடி என்ன சொன்னேன், டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்த திராவிட இயக்கத்திற்காக சிறு வயதுல இருந்து அவர் மேல பொய்யை எவ்வளவு இட்டு கட்டுறாங்க. ஆனா டாக்டர் கலைஞர் அவர்களை இன்னைக்கு பார்க்கக்கூடிய இளைஞர்கள்லாம் வந்து பாக்குறாங்க. அவரு நல்ல கொள்ளையடிச்சு பணம் சம்பாதிச்சு நல்ல பெரிய நல்ல வசதியா பிள்ளைகள் ஆக்கியிருக்காருன்னு தான் தெரியும். ஆனா அவருடைய வரலாறு பின்னாடி என்ன, அடி வாங்கி உத வாங்கி விதி வாங்கி அப்படித்தானே ஒரு தலைவராக இருக்கிறாரு. அப்ப அந்த தலைவருடைய ஆரம்ப இது என்ன, அதற்கு பிறகு மாறி இருக்கலாம். அரசியலுக்கு வந்து அரசியல் பல இது நடக்குமே, அவரு மாறி இருக்கலாம். அப்ப அவருடைய பழைய சித்தாந்தத்தை நம்ம மறக்க முடியுமா? கலைஞருடைய தியாகத்தை மறக்க முடியுமாங்க? மறக்க முடியாது. ஆனா கருத்து வேறுபாடு ஆயிரம் இருக்கு கலைஞருக்கு மேல. எங்களுக்கு கலைஞர் செஞ்ச இஸ்லாமியர்களுக்கு செஞ்ச துரோகமா இருந்தாலும் சரிதான், எது இருந்தாலும் சரிதான், அது ஆயிரம் இருக்கு. ஆனா வரலாறு மறைக்க முடியாது. அவ்வளவு தியாகங்கள் டாக்டர் கலைஞர் அவர்கள் செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஸ்டாலின் அவர்களும் சும்மா டக்குன்னு வரல. அவரும் எவ்வளவு வாங்கி அடி வாங்கி உத வாங்கி மிதி வாங்கி அதற்கு பிறகுதான் ஒரு முதல்வர் ஆயிருக்கிறார் ஸ்டாலின். சும்மா அவரும் டக்குன்னு ஏறல. கருத்துக்கள் இருக்கும், அது வேறங்க. நம்ம நல்லதே பேசும், நாங்க நல்லதே பேசக்கூடியது. மோடி நல்லது செஞ்சா மோடியும் நல்லதுன்னு சொல்லுவோம். நான் அதனாலதான் சொன்னேன், மோகன் பகவதை கூட பகவ அவர் இருக்கார்ல ஆர் எஸ் எஸ் தலைவர், அவரை கூட நாங்கள் போய் என்ன அங்கங்க போட்டு இஸ்லாமியர்களை கொண்டுகிட்டு நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, திராவிட இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களே, எல்லாம் கலந்தாச்சே.
நம்ம திராவிட
இங்கதான் வந்து எம்ஜிஆர் பிராமண பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாரு, பாக்கியராஜ் பிராமண பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாரு, ரஜினிகாந்த் பிராமண பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாரு, டி ராஜேந்திரன் பிராமண பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாரு, எல்லாமே பண்ணிட்டாங்கல்ல, கலப்பாயாச்சே. அப்புறம் எதுக்கு என்ன பிரச்சனை? அப்ப ஆரியர்களும் திராவிடர்களும் கலந்து விட்டோம், இனிமே எல்லாரும் ஒன்று, ஒரே இந்தியா. வல்லரசு எப்போ ஆகும்? நாம எல்லோரும் இந்த சித்தாந்தத்தை பின்பற்றினால் இது ஒரு வல்லரசு. இந்த ஜாதி சண்டையோட இருந்தீங்கன்னா நீங்க வல்லரசு இருக்காது. இந்த இந்த நாடு எப்போ முன்னேறும்? நாம ஜாதியை தூக்கி தூர வச்சுக்கிட்டு நாம எல்லாம் இந்தியர்கள், நாம எல்லாம் திராவிடர்கள், ஆரியர்கள் கலந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பிணைத்து போனோம்னு சொன்னா ஒரு வலுவான இந்தியாவை உருவாக்கணும். ஒரு ஆசைங்க, ஒரு கனவுங்க. எங்களுக்கு இருக்கக்கூடாதா? நாங்க வந்து பாய்மார்களுக்கு பாய்மாரு பாய்மாருன்னு ஒதுக்க கூடாது, அப்படி போக கூடாது. நாம எல்லாம் திராவிடன். நான் வந்து எல்லாமே என்ன இந்து சகோதரருங்க, நம்மள பாருங்க, எல்லாம் அட்வொகேட் தான், அட்வொகேட்டுங்க, சும்மா இல்லைங்க, அட்வொகேட்டுங்க. ஏன் தொப்புள் கொடி உறவுங்க, அவர் குடிச்ச தண்ணியை நான் குடிப்பேன். இப்படி ஒரு சித்தாந்தத்தை தமிழ்நாட்டுல கொண்டு போலான்னு சொல்லிட்டு தான் நாங்க வந்து முயற்சி பண்ணி, சிறு கூட்டம் தான், எல்லாரும் கேலி பண்றாங்க, ஏய் உங்களுக்கு நல்ல ஏதாவது கிடைக்கும், அங்க விஜய்கிட்ட போங்க கிடைக்கும், இங்க போனா கிடைக்கும், அங்க போனா கிடைக்கும்ன்றாங்க. கிடைக்கிறதுக்காக ஆரம்பிக்கல, கடை போடல, கொள்கைக்காக கடை போட்டிருக்கிறோம். முடிந்த அளவுல பயணிப்போம்.
எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ண போறீங்க?